Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கான வீடியோவில் நம்ம சண்டைக்கோழி பற்றின எந்த அப்டேட்டுமே பண்ணுறதே இல்லை. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட அவ்வளோவா இப்போது பொருளுங்க கிடையாது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து திருடு போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னாலுமே வந்து கொஞ்சம் லைட்டாக மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் எல்லாமே வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து மீறினது என்னென்ன மெயின்டைன் வந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குட்டி ஜாவா எல்லாருக்குமே வந்து தெரியும். அவனை வந்து டோர்னமெண்ட்டுக்கு ஏற்றலான்னு பார்த்தா கவுலு போயிடுச்சு. ஸோ எது தொட்டாலுமே வந்து அடி வாங்கிட்டு இருக்கு. சரி ஓகே ஃபைன் பார்ப்போம் சொல்லிட்டு அவனையுமே கவுல் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்மக்கிட்ட மீதி என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாட்டுரங்கில் ஒரு ஃபீமேலு. ஸோ அதுவும் அவையும் எடுத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளாக அதுவும் அவயத்தில் தான் வந்து உக்காந்துருக்கு. ஸோ முட்டையுமே வந்து நம்ம வைக்கலை, அவையும் வந்து வைக்கலை, வேணாம் அப்படின்னு ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Kadhar Java, பெரிய ஜாவா. ஸோ அவன் ஆஸ் யூஷுவல் தான், அவன் ரெகுலர் தான், அவன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் எடுத்த சண்டைக்கோழி சிக்ஸ் வித் பேரண்ட் என்ன ஆனாங்க? ஒரு சிக்கும் கிடையாது, அந்த பேரண்ட்டுமே வந்து கிடையாது நம்மக்கிட்ட. என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிக்கு எப்படி எப்படியோ காப்பாற்றினேன். லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று இருந்துச்சுங்க. ஒன்று ரெண்டு கீரி புள்ள, நிறைய கீரி புள்ள பிடிச்சிச்சா இல்லை நாய் பிடிச்சிச்சான்னு தெரில. நல்லா தான் போவோம், பட் ஆனால் ரிட்டர்ன் வந்து வராது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மணி நான் வந்து லாஸ் பண்ணிட்டேன். ஸோ I hate that அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரொம்ப மணி லாஸ் ஆகிடுச்சு. அதுலேயுமே போவோம், பட் ஆனால் ரிட்டர்ன் வந்து வர்றது கம்மியாக தான் வரும். 6 சிக்கு எடுத்திருந்தேன், 6ல் கொஞ்சம் நிறைய வந்து போயிடுச்சு. போயிட்டு லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று இருந்துச்சுங்க. ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தாங்க இருந்தான். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சைஸ் வந்து வந்தான், போச்சுங்க, அவ்வளோதான், அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுவுமே வந்து ரிட்டர்ன் வந்து வரல. என்ன ஆச்சு ஏதாச்சு, நோ அப்டேட். ஸோ அதையுமே வந்து அந்த ப்ராஜெக்ட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணி அந்த பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்கு வச்சுட்டு இருந்துச்சு. ஸோ எக்கு வச்சு கம்ப்ளீட் பண்ண உடனே என்ன பண்ணேன், நம்ம அண்ணங்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டேன். ஸோ என்னங்க பண்ண முடியும், நம்ம வச்சு அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் ப்ரீடு தான். ஸோ ஒரிஜினல் ப்ரீடு கூட கிடையாது, கிராஸ் ப்ரீடு. ஸோ அதை வச்சு நம்ம வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ நம்ம அண்ணங்கிட்ட மூவ் பண்ணியாச்சு. முட்டை வச்சது, முட்டை வச்சு அவன் எடுத்தது. ஸோ நம்ம அண்ணங்கிட்ட வந்து மூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் என்ன இருக்குது, இந்த ஃபீமேல் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம Kadhar Java, நம்ம குட்டி ஜாவா, நம்மளுடைய நாற்றங்கள் ஃபீமேல் அவையும் உக்காந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் இன்னொரு ஃபீமேல் வந்து கொடுத்தாரு.
எடுத்துகிட்டு போயிட்டு வெய், அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீமேல் வந்து கொடுத்தாரு. நல்லா வந்து ஒரு டாப் கிளாஸ் ஃபீமேலுங்க, நல்ல தரமான ஃபீமேல்னால் வந்து அதை வந்து சொல்லலாம். நல்லா வந்து நல்ல மூஞ்சி, பெரிய தலைக்கட்டு, நல்லா அம்சமாக இருக்குங்க கோழி. நான் அதையுமே வந்து இப்போது காட்டுறேன், எப்படி இருக்குன்னு வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் தான் என்னை வந்து மேலும் மேலும் வந்து உயர்த்த போகுது. என்னத்தை உயர்த்துன்னு தெரில. ஸோ ஒரு பொருளுமே வந்து உயரவும் மாட்டேங்குது, உயர்த்தவும் மாட்டேங்குது. சரி, ஓகே, ஃபைன். நான் எது எது எப்போ எப்போ நடக்கணுமோ அப்பப்போ தானே நடக்கும் இல்லை, கரெக்ட் இல்லை? ஸோ நான் அந்த கோழியுமே வந்து காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதுதாங்க அந்த நடப்பட்ட நல்லா அருமையான தலைக்கட்டு. பார்த்தீங்கன்னாவே தெரியும்னு நினைக்கிறேன். மூஞ்சி பாருங்கள், லைட்டாக வந்து கல்வா போட்டுட்ருக்கு, கல்வாவில் இருக்குது ஃபீமேலு யாக்கூது. நல்லா அருமையான ஃபீமேலு. கால் பட்டியுமே வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணு வந்து பாருங்கள், கண்ணு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புது லைன் ஃபீமேல். நல்லா வந்து கைக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து பழகி வச்சுருக்காரு நம்ம அண்ணன். ஸோ கைக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நிற்கும் ஃபீமேல். அப்படி ஒரு அருமையான ஒரு ஃபீமேலு. ஸோ எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருக்கேன். இன்னும் வந்து எக்கு வந்து லே பண்ணல, வெடை பொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெடை பொட்டை தான் இவர். இன்னும் வந்து ப்ரீட் ஆகலை. மேபி 1 மந்த்தில் எக்கு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்து பார்க்கலாம். இதில் நம்ம நாட்டுரங்க போட்டால் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க மோஸ்ட்லி. ஸோ பார்க்காதவங்க மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்து நம்மளுடைய கதர் ஜாவை வந்து காட்டுறேன். அவனுடைய கவுல் வந்து எப்படி இருக்குது, இப்போது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பாருங்கள். பார்த்துட்டு ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்ன மெடிசன்ஸ் வந்து கொடுத்தா சீக்கிரமாக வந்து கவுல் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குட்டி ஜாவா. ஸோ பெரிய ஜாவாவுமே வந்து கேஜில் தான் இருக்கான், காட்டுறேன். அவன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து குரிச்சியில் இருக்கான். சீக்கிரமாக வந்து ரெடி ஆகிடுவான். கவுல் வந்து பாருங்கள் எப்படி ஆகிட்டு இருக்குதுன்னு தெரியுதோ அப்படின்னு தெரியல. என்னால் முடிஞ்ச வரை நான் வந்து காட்டுறேன்.
பாருங்க, சும்மா இருக்க மாட்டாங்க, வீடியோவும் எடுப்பாங்க. பாருங்க கவுல் வந்து எப்படி இருக்குன்னு. என்ன இது காட்டவே முடியல. பாருங்க, கரெக்டாக மொன கவுல். இது வந்து டப்பிங் கூட பார்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் வந்து ரெடியானால் மட்டும்தான் டப்பிங்குமே வந்து பார்க்க முடியும். ஸோ பார்ப்போம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலமை. ஸோ என்ன பண்ணாலுமே வந்து வேலைக்கு ஆகலை, கடுப்பாக இருக்குது. சுத்தமாக சொல்ல போனால் பிடிக்கலைங்க எதுவுமே பண்ணுறதுக்கு, அப்படி இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரில. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். இல்லை கரெக்ட் இல்லை. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு குட்டி சாரி நம்மளுடைய பெரிய ஜாவை வந்து காட்டணும்னு நினச்சேன். ஸோ அவனையுமே வந்து காட்டுறேன். அவனுடைய தோற்றத்தையுமே <laughs> வந்து பாருங்கள் இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி ஒரு 2 வருஷம் ஆகிட்டுருக்கோங்க அந்த சேவலுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 2 வயசு இருக்கும். நல்ல ஒரு அருமையான ஒரு தலைகட்டு, அருமையான ஒரு மூஞ்சி, பேய் மாதிரியான ஒரு மூஞ்சி. அவனை காட்டுறேன், கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜாவா வந்து காட்ட போகிறேன். அவனை வந்து பாருங்கள், நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தேவை. ஸோ நம்மளுடைய பெரிய ஜாவா, ஸோ குட்டி ஜாவாவுடைய அப்பா எப்படி இருக்கான்னு பாருங்க. நல்லா வந்து அருமையான மூஞ்சி. ஸோ தொல்லி தொல்லி போட்டுட்ருப்பான். ஸோ காதில் வந்து அழகாக கம்பல்லாம் வந்து மாட்டி விடலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு டாப்பாக இருப்பான் சேவல். குட்டி ஜாவா அங்கே இருக்கான், இவன் அவனை பார்த்து முறைக்கிறான். அவன் ஓட போகிறான்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து ஆக போகுது. எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய ஜாவாவுடைய தூக்க கூட முடியலைங்க ஒரு கையில். நம்ம பெரிய ஜாவாவுடைய ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அருமையான மத்து கொண்டை, கல் கொண்டைன்னுவாங்க, மத்து கொண்டைன்னுவாங்க. ஸோ நிறைய ரகம் இருக்குது இதில்.
பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா துள்ளி துள்ளி போட்டிருக்கு. நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. இது இந்த துள்ளிலாம் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் துள்ளி போட்டிருக்கு. இதெல்லாம் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. அருமையான சேவலுங்க. ஸோ நம்மளால தான் வந்து இதுவும் வீணாயிடுச்சுன்னு வந்து சொல்லலாம். ஃபுல்லாக வந்து பாருங்கள், கழுத்து ஃபுல்லாக கல்லியில் தான் வந்து இருக்குது. ஃபுல்லாக வந்து கல்லியில் இருக்கான். இவனுடைய கால் பட்டியுமே வந்து பாருங்கள், நிற்க மாட்டானே. கையில் நிற்கணுன்னாவே அப்படியே கசக்கும். அப்படியே இவனுக்கும் கசக்கும். வந்து அங்கே ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்குமே வந்து அப்படி தான் வந்து கசக்கும். அவர் அங்கே ரெக்கை தட்டி நிற்கிறாரு, இவன் எங்கள் கையில் கூட நிற்க மாட்டான். கால்பட்டி பாருங்கள். இந்த கால்பட்டி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு முள். நல்லா விசேஷமான ஒரு சண்டை இருந்திருக்கும். ஸோ நம்ம பையன் காலை குச்சி குச்சி காலை வந்து நாசம் பண்ணிட்டான். அதனால் எதுவுமே வந்து பண்ண முடியாமல் நான் இவனை வெறும் ப்ரீடுக்கு மட்டுமே வந்து வச்சுட்டு உக்காந்துருக்கேன். என்ன பண்ண முடியும்ல, வீடியோவுமே வந்து லென்த்தாக போகுது. ஸோ பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக போர் கூட அடிக்கலாம். சரி, ஓகே, ஃபைன். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.